அய்யானார் துனை சீரியல்ல இன்னைக்கு பல்லவன் நடேசன் சட்டையை பிடிச்சிட்டு, உன்னாலதான் எங்க அம்மா வீட்டை விட்டு போனாங்க, நீ என்னடானா இவ்வளவு சந்தோஷமா பாட்டு கேட்டுட்டு இருக்க, உன்னை கண்டாலே எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி உழுக்குறா போல. வீட்டுல இருக்கவங்களுக்கு என்ன பண்றது தெரியல. ஒரு பக்கம் பாண்டி பிடிச்சிருக்கிறா போல, ஒரு பக்கம் சேரன் பிடிச்சிருக்கா போல, நிலாவும் விடு பல்லவா விடு பல்லவான்னு எவ்வளவு சொன்னாலும் நடேசன் பனியனை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கா போல. நீ இருக்கிறத விட செத்து ஒழியறதே பரவாயில்ல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயம் சேரன் சைக்கிள்ல வந்து இறங்கி என்னடா நடக்குது வீட்டுல அப்படின்னு உள்ள வந்து பாத்துக்கிட்டே இருக்காரு. இவரு செத்து ஒழிய வேண்டியது தானே அப்படின்னு நடேசனை பார்த்து கேட்கும்போது நிலாக்கு கோபம் வந்து பல்லவனை திருப்பி பலான்னு ஒண்ணு வைக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி நிக்கிறாங்க. ஏன்னா நிலா பல்லவனை அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. நிலாக்கு தெரியும் நடேசன் எவ்வளவு நல்லவரு, பல்லவனோட அப்பாவா இல்ல அப்படின்னா கூட பல்லவனை இவ்வளவு இதுவா பாத்துக்கிறாரு, அவரை போய் இவன் புரிஞ்சுக்காம பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாங்க. பல்லவன் கிட்ட நிலா கேக்குறாங்க, உனக்கு என்ன தைரியம், அவரை சாக சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பல்லவன் கோச்சிட்டு, ஓஹோ நீங்க எல்லாருமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்றீங்களா, இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. சோழன் தடுக்க போறாரு, சேரனும் தடுக்க போறாரு. உடனே நிலா சொல்றாங்க, எதுக்கு நீங்க தடுக்க போறீங்க, நீங்க இப்ப தடுக்க போனா நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது தைரியம் வந்துடும், அதனால நீங்க எதுவும் சொல்லாதீங்க, அவரே திரும்பி வருவாரு அப்படின்றாங்க. பல்லவன் வெளியே போகும்போதே நடேசனும் சட்டை போட்டுக்கிட்டு சைக்கிள்ல அவருக்கு பின்னாடியே தான் போறாரு. ஆனா இதை பல்லவன் கவனிக்கல. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப கவலையா இருக்காங்க. நிலா சொல்றாங்க, இந்த இடத்துல அவர் எந்த ஒரு தவறுமே பண்ணல, இவன் தேவையில்லாம புரிஞ்சுக்கிட்டு அவர் அது மாதிரி பேசக்கூடாது, அதனால அவன் வந்துருவான், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பல்லவனும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் உக்காந்துருக்கா போல. நடேசன் தேடி போனவர் பல்லவனை பார்த்து, இவன் என்ன இங்க உக்காந்துருக்கான், இவன் இங்கிருந்து வெளியே எங்கேயா போயிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு எதிரில் இருக்கக்கூடிய டீ கடையில சும்மா அப்படியே உக்காந்து பல்லவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருக்காரு. அந்த வழியா வந்த காயத்ரி பல்லவனை பார்த்து, என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பல்லவன் சொல்ற போல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, வேற ஒண்ணும் இல்லை, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அனுப்பிச்சிடுறா போல. ஆனா நடேசனுக்கு மனசு கேட்காம அந்த இடத்த விட்டு நகராம முழுக்க முழுக்க பல்லவனையே ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருக்காரு. இந்த சீரியல் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடேசன் பண்ணக்கூடிய செயல்கள் நிறைய வந்து பிடிக்காம தான் இருந்தது. ஆனா இப்போ வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவர் மேல நல்ல மரியாதையே வருது. அது மட்டும் இல்லாம பல்லவன் கோச்சிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு விடாம அவர் எங்கேயாவது போயிட போறாரு அப்படின்றதுக்காக அவர் கண் பார்வையில அப்படியே உட்காந்து பாத்துட்டு இருக்கிறது பார்க்க ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பல்லவன் காலையில கோச்சிட்டு போனா இப்போ நைட் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சோழன் பாண்டியன் மூணு பேருமே வாசலையே பாத்துட்டு இருக்காங்க. அப்போ நிலா வந்து என்னன்னா இன்னும் பல்லவன் வரலையா, வருவான் இருங்க அப்படின்னு உடனே, இல்லம்மா நீ அடிச்சதுக்காகலாம் நாங்க வருத்தப்படல, அவன் கோச்சிட்டு போனான், ஆனா இவ்வளவு நேரம் ஆகியும் வரல அப்படின்னும் பொழுதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு உடனே ஃபோன் பண்ணி பாருங்கண்ணா அப்படின்னும் பொழுது ஃபோன் பண்ணி பார்த்தா அவன் எடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றப்ப உடனே சேரனோட நம்பர்ல இருந்து பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சேர் நம்பர்ல இருந்து பண்ணி பாக்குறாரு. அப்ப பல்லவன் எடுக்கிற போல எடுத்து, நான் வீட்டுக்கு வர மாட்டேன், அண்ணி அடிக்கும் போது நீங்க எல்லாருமே பார்த்துட்டு தானே இருந்தீங்க, எனக்கு யாராவது சப்போர்ட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டே வாடா ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ வராம நாங்க யாருமே இன்னும் பிரியாணி கூட சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னு உடனே, அப்போ என்ன சோத்து கலையிறவன் நினைச்சிட்டீங்களா, நான் வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறா போல.
பல்லவன் போன் பேசிட்டு இருக்கிறத நடேசன் பாத்துக்கிட்டே தான் இருக்காரு. இவன் யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்கான்னு தெரியல, இன்னும் இவங்க உட்காந்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. நிலா சொல்றாங்க சேரன் கிட்ட, எனக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க பல்லவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. பல்லவன் எடுத்து என்னன்னா திரும்ப திரும்ப எனக்கு கால் பண்றீங்க அப்படின்னு உடனே நிலா சொல்றாங்க, நான் அண்ணி பேசுறேன் அப்படின்னு உடனே பல்லவன் ரொம்ப சைலண்டா இருக்கா போல. உண்மையாலுமே என் மேல மரியாதை இருந்து உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை அப்படின்னு நீ நினைச்சீன்னா நீ வராத, இல்லை என் மேல உண்மையாலேயே அன்பு இருக்கு, உன்னை அடிக்கிறதுக்கான உரிமை எல்லாமே எனக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சுன்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நீ வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டையும் கவலைப்படாதீங்க, அவன் இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம்குள்ள போயிடுறாங்க. அந்த இடத்துல சோழன் பாண்டியன்கிட்ட, பாத்தியடா என் பொண்டாட்டி எவ்வளவு அழகா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கொஞ்ச நேரத்திலே பல்லவன் வரா போல. பல்லவன் வந்து வீட்டு வாசப்படியே நிக்கிற போல. சோழன் வந்து போய் கூப்பிடலாம் அப்படின்னு போகும்போது நிலா சொல்றாங்க, அண்ணா நீங்க இப்ப போவாதீங்க, வீட்டு வாசல் வரைக்கும் வர தெரிஞ்சவனுக்கு உள்ள வர தெரியாதா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனை வந்து தடுத்துடுறாங்க. கொஞ்ச நேரம் அவன் அப்படியே நின்னுட்டு இருக்கிறத பார்த்து பாண்டி வெளியே போய் உள்ள கூட்டிட்டு வர்றாரு. உள்ள கூட்டிட்டு வந்த உடனே நிலா தான் ஃபர்ஸ்ட் போய் நிக்கிறாங்க பல்லவன் முன்னாடி. நிலா இதை எப்படி சொல்லி பல்லவனுக்கு புரிய வைக்க போறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல தான் பாக்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு அய்யானார் துனை சீரியல்ல எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி நிலா பல்லவனை அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ஆனா அந்த சீன் வந்து பாத்தீங்கன்னா உண்மையுமே ரொம்ப நேச்சுரலா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களை எத்தனை பேருக்கு இந்த சீனை நல்லா ரசிச்சு பாத்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.